அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. சென்னை பச்சையப்பன் கல்லூரிக்கு குழுவாக வந்து மாணவர்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். முகப்பில் இருக்கக்கூடிய அந்த கேட்டில் மிகப்பெரிய மாலை ஒன்று கட்டக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தாமதமாக கல்லூரிக்கு வந்த நிலையில் அனுமதி மறுக்கப்பட்டதால் பச்சையப்பன் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து கோஷம் எழுப்பி அங்கே மாணவர்கள் அட்டகாசம் செய்வதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநகர பேருந்தில் ஏறிய கல்லூரி மாணவர்கள் தாளங்கள் அடித்து அராஜகம் செய்வதும் அதனால் போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து அட்டகாசத்தில் ஈடுபடுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் மாணவர்கள் குழுவாக வந்து ரகளையில் ஈடுபடுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக இன்றுதான் த- தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய மாநில கல்லூரி, நந்தனம் கல்லூரி, அதே போல பச்சையப்பன் கல்லூரி உள்ளிட்ட கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் நேற்று தங்களது இன்ஸ்டா பக்கத்தில் நாளை க- கல்லூரி திறக்கிறது என வீடியோ வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் மாநகர பேருந்தில் பயணம் செய்த அராஜகத்தில் ஈடுபடும் வீடியோவை பதிவிட்டு இன்று வந்து அஹ், கல்லூ காலேஜ் ஓபன் என்ற ஒரு இன்ஸ்டா பதிவு ப- பதிவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் பச்சையப்பன் கல்லூரி வளாகத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அப்போது மாநகர பேருந்தில் வந்த பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் க- கையில் வந்து மாலை எடுத்துக்கொண்டும் அதே போல பேனர் எடுத்துக்கொண்டு வந்திருந்தார்கள். தாமதமாக வந்ததால் கல்லூரி நிர்வாகத்தினர் அவர்களை வந்து உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. இதன் காரணமாக கல்லூரி கேட்டில் அந்த பேனரை வைத்துவிட்டு மாலையை ப- போட்டுவிட்டு கோஷத்தில் ஈடுபட்டார்கள். அதே போல சென்ட்ரலிலிருந்து கோயம்பேடு செல்லக்கூடிய பதினைந்து எஃப் எண் கொண்ட மாநகர பேருந்தில் வந்த அஹ், மாணவர்கள் வந்து கோஷங்கள் எழுப்பியும் க- கல்லு அஹ், மாநகர பேருந்தை வந்து அடைத்து அஹ், தாளங்கள் எழுப்பியும் அராஜகத்தில் ஈடுபட்டார்கள். உடனடியாக அங்கு வந்த காவல்துறையினர் கல்லூரி வளாகத்தில் இருந்த கல்லூரி மாணவர்களும் அதே போல மாநகர பேருந்தில் வந்த மாணவர்களையும் எச்சரித்து அனுப்பியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வரக்கூடிய பேருந்தில் அஹ், பச்சையப்பன் கல்லூரி மாணவர் மாணவர்கள் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று முழுவதும் வந்து அஹ், அதாவது காலை வ- எட்டு மணிக்கு துவங்கக்கூடிய அஹ், கல்லூரிக்கு பத்து மணிக்கு வந்து அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல உம், பி- பிற்பகல் இருக்கக்கூடிய இரண்டாம் அதாவது ஈவினிங் காலேஜ் இருக்கக்கூடிய மாணவர்களும் தொடர்ச்சியாக வர இருக்கிறார்கள் என இன்ஸ்டா பதிவில் பதிவிட்டதால் கல்லூரி வளாக வளாகத்திலும் அதே போல அரும்பாக்கம், அண்ணாநகர், அஹ், இந்த அஹ், சேத்துப்பட்டு உள்ளிட்ட பேருந்து நிறுத்தங்களிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களின் அராஜகம் என்பது தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை தடுக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி திணறி வருகிறார்கள். அதே போல நந்தனம் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல மாநில கல்லூரி மாணவர்கள் அஹ், பத்து பேர் வந்து வியாசர்பாடி பகுதியில் மாநகர பேருந்தில் ஏறி அராஜகத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இன்று முதல் நாளிலே இது போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதால் பொதுமக்கள் மாநகர பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கிறது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.